ஒரு தை மாதம் பிறந்ததுமே தூத்துக்குடி, தூத்துக்குடி பிள்ளையான, தூத்துக்குடியா சாத்துக்குடியா? புள்ள சாத்துக்குடி மாதிரி தானே இருக்கு. அடி தாவணி போட்ட புள்ள தங்க நிற உள்ள புள்ள. இது என்ன அண்ணா, இது என்ன மாசம்னா? இது ஆனி,
ஆனி மாசம்.
ஆனி மாடு. ஆடி ஆவணி பிறந்ததுமே உனக்கு ஒரு தாலி ஒண்ணு கொண்டு வரேன்.
தை மாசம் தாலி விடணுமாப்பா?
என் தாய் மாமன் மகளே,
ஆனி மாசம் வந்து பூரா புழு பூச்சி எல்லாம் அடகாக்குறாங்க.
அப்படியா?
ஆமா, இது நிற மாசம்.
நிற மாசமா பிள்ளையா?
இல்ல, இந்த மாசம்.
அடி தை மாதம் பிறந்ததுமே உனக்கு ஒரு தாலி ஒண்ணு கொண்டு வரேன்.
ஆமா,
என் தாய் மாமன் மகளே, அடி தலகடக்கும் கோயிலே. தாவணி போட்ட புள்ளே, தாவணி போட்ட புள்ள தங்க நிற உள்ள புள்ள, தாவணி போட்ட புள்ள தங்க நிற உள்ள புள்ள, தை மாதம் பிறந்ததுமே, தை மாதம் பிறந்ததுமே தாலி உனக்கு கொண்டு வரேன். தாய் மாமன், தாய் மாமன் மகளே, தலகடக்கும் கோயிலே, தாய் மாமன் மகளே, தலகடக்கும் கோயிலே.
அடி அத்த மக பூமையில ஏ உள்ள ஆசை கிளி எங்க போற?
புள்ள இங்க தானே வருது, எங்க போக போகுது?
எம்மா எங்கம்மா போற? நீ கொத்துவான கையில் எடுத்து ஏத்த ஏத்த ஏத்த, நீ கொத்துவான கையில் எடுத்து இப்ப கொண்டு போற என் மனச. அத்த மக பூமையிலே ஆசை கிளி எங்க போற? அத்த மக பூமையிலே ஆசை கிளி எங்க போற? கொத்துமான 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 கையில எடுத்து கொண்டு போற என் மனச. அன்பை கேட்டு மானே நான் தின்னோதேனே, அடி அன்பை கேட்டு மானே நான் தின்னோதேனே.
அது கருமே கபடிகளாகி கணக்கான மாமா, அது கருமே கபடிகளாகி கணக்கான இடையழகி, உன் கருவிழி பார்வை என்ன? உள்ள இடிச்சு அங்கே அங்கே தள்ளிரும் உனக்கு என்ன? உன் கருவிழி பார்வை என்ன கவர்தலுக்கு செய்யுதடி. அம்மா ஐயா வயசானாலும் அட்டிய பத்தியா எப்படி பத்தியா?
இடுப்பு பாத்துல குட்டப்பு கொடுக்காரு.
அது கருமே கபடியழகி கணக்கான இடையழகி,
ஆமா ஆமா ஆமா.
உன் கருவிழி பார்வை என்ன கவர்தலுக்கு செய்யுதடி. காட்டு ரோசா காட்டு ரோசா வாசமுள்ள காட்டு ரோசா, ஆட்டி மாசம் ஓடிருச்சு ஆட்டி பொருள காட்டு ரோசா. காட்டு ரோசா காட்டு ரோசா காட்டு பொருள காட்டு ரோசா, ஆட்டி மாசம் ஓடிருச்சு காட்டு பொருள காட்டு ரோசா.
அடி வண்டி இளவான மரம் எவ்வளவும் கொண்டையிலே தாளம்பூவே தாளம்பூவா மல்லிகை பூவா நான் தான் பார்க்காம சொல்லிட்டுமா?
ஆமா
இந்த கொண்டையில வச்ச பூவு ஏமாணி கொண்டையிலே வச்ச பூவு என்ன கொண்ட சொல்லுதடி. வண்டியில வாழ மரம் கொண்டையில தாளம்பூவு. வண்டியில வாழ மரம் கொண்டையில தாளம்பூவு. கொண்டையில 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 வச்ச பூவு கொண்டனைக்க சொல்லுதடி. அன்பை தேடுமானே ஆண்டி தின்னதேனே, அடி அன்பை தேடுமானே ஆண்டி தின்னதேனே. ஆமா
நீங்க அப்படி போனீங்க அப்படி கொடியிலே மதுரை மல்லியில கொடி.
ஆமா. ஆஹா. ஆமா.
ஆமா பாத்தீங்களா, புள்ள கேட்காம கை கொடுக்குறதுல இப்படி தாராள மனசு வரணும். என்னன்னா கொடியிலே மல்லிகைப்பூ உங்களை மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
வரணும். ஆஹா.
மணக்குதே மானே, எடுக்கவா கொடுக்கவா துடிக்கிற மானே, பறிக்க சொல்லி தோணுதே பவள மல்லி தோட்டம் நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ளையே கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா கொடுக்கவா துடிக்கிற மானே, பறிக்க சொல்லி தோணுது பவள மல்லி தோட்டம் நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ளையே கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, கொடுக்கவா கொடுக்கவா கொடுக்கிற மானே. செக்கச்ச வந்தவள கண்ணம்மா என் பக்கம் வந்து பேசினாக்கா என்னம்மா, கஞ்சாட காட்டுற காலில் கோலம் போடுற தாவடிய முறுக்கிற தாவி தாவி நடக்கிற. இது தாவணியா சரியாம்மா? தாவணி தானா? பார்த்து பார்த்து பேசுகம்மா, புள்ளட்ட ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
செத்தடா.
உன்னை பரிசமாட வர சொல்லம்மா, பார்த்து பார்த்து பேசுகம்மா, உன்னை பரிசமாட வாரே சொல்லம்மா. சக்கத்து வந்தவளே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்கா என்னம்மா, சக்கத்து வந்தவளே கண்ணம்மா, என் பக்கம் வந்து பேசினாக்கா என்னம்மா, கஞ்சாட காட்டுற காலில் கோலம் போடுற தாவடிய முறுக்கிற தாவி தாவி நடக்கிற பார்த்து பார்த்து பேசுகம்மா, பரிசமாட வர சொல்லம்மா, பார்த்து பார்த்து பேசுகம்மா, பரிசமாட வாரே சொல்லம்மா.
கோடி அருவி கொட்டுதேடி என் மேல, அதை தேடி உசிர விட்டுதே தினம் ஒன்னால. மலக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனதோடு தொலை போட்டு எனையே கண்டவளே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கோடி அருவி கொட்டுதே அடையும் மேல, அதை தேடி உசிர விட்டுதே தினம் ஒன்னால. கோடி அருவி கொட்டுதே அடையும் மேல, அதை தேடி உசிர விட்டுதே தினம் ஒன்னால. மலக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனதோடு தொலை போட்டு என்னையே கண்டவளே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கோடி அருவி கொட்டுதே அடையும் மேல, அதை தேடி உசிர விட்டுதே தினம் ஒன்னால. மாடே உன்னை தானே எண்ணி நானே வாடு, ராவ தண்ணி போட்டுக்கிட்டு ராகம் பாடுறேன். அட யாத்த கொடுங்கம்மா. பிள்ளை கையை கொடுத்தோன்னா பரவசமா இருந்துச்சு. கையை எடுத்தோன்னா அப்படியே, கையை கொடுத்தோன்னா சாக்கடிக்கிற மாதிரி இருக்கு. எடுத்தோன்னா அப்படியே பச்சை தண்ணி விழுந்துற மாதிரி இருக்கு.
எடுத்து வச்சுட்டாங்களா?
என்ன பாட்டு மறந்துருச்சேனே. மாடே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவ தண்ணி போட்டுக்கிட்டு ராகம் பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே, அடி ஆடி மாச காத்தே, என் மனசை மாத்தி போட்ட மல்லாக்க, என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தம் பண்ணும் போது உன்னை புரிஞ்சுக்கிட்ட இன்னும் நல்லாதான். மாடே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவ தண்ணி போட்டுக்கிட்டு ராகம் பாடுறேன். அடிமாடே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவ தண்ணி போட்டுக்கிட்டு ராகம் பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே, அடி மாசம் காத்தே, என் மனசை மாத்தி போட்ட மல்லாக்க, என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது உன்னை புரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லாதான். அடிமாடே உன்னைத்தானே எண்ணி நானே வாடுறேன், ராவ தண்ணி போட்டுக்கிட்டு ராகம் பாடுறேன்.
அட எதுக்கு புள்ள உனக்கு என் மேல, நான் உனக்குன்னு பிறந்துட்ட மாமே. அடி எதுக்கு புள்ள கோபம் உனக்கு? அம்மா புனக்குன்னு என்ன தெரியுமா அண்ணே? புனக்குன்னு என்ன தெரியுமா? கோபம் அந்த காலத்துல சொல்லியிருக்க புனக்கு புனக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதைத்தான் இப்படி பாட்டுல. அட எதுக்கு புள்ள உனக்கு என் மேல, நான் உனக்குன்னு பிறந்துட்ட மாமே. எதுக்கு புள்ள உனக்கு என் மேல, சுத்தி சுத்தி நான் வருவேன் அதனால, புத்த புள்ளையா இருப்பேன் அதனால, பொத்தி பொத்தி ஒன்னா வச்ச அதனால, காதலிக்கு பாசம் வச்ச அதனால, என் கண்ணுக்குள்ள நான் கனவா சேர்த்து வச்சது அத கண்ணீராகத்தான் சின்ன பார்த்து நிற்கிறேன். என் உசுரவிட வசதியடி எனக்கு புரியல, என் உசுரவிட வசதியடி எனக்கு புரியல. அது எதுக்கு புள்ள உனக்கு என் மேல, உனக்கு பிறந்துட்ட மாமே. எதுக்கு புள்ள உனக்கு என் மேல. வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு, வாங்கி வந்தேன் ரோசாப்பு, ஊட்டியில வாங்கினது. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. கோபப்படாம வாங்கி கடி என் கிளிய ராசாத்தி. பாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு, வாங்கி வந்த ரோசாப்பு, ஊட்டியில வாங்கினது. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. கோபப்படாம வாங்கி கடி என் கிளிய ராசாத்தி. வாடி புள்ள, வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு.
பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன், அடடா பிரம்மன் கஞ்சனடி. சற்றே நிமிர்ந்தேன், தலை சுற்றி போனேன். ஆக அவனே. இந்த புள்ள ரெண்டு பேரும் இந்த வேலை ஒண்ணா, நம்ம என்னடா பண்றது? நம்ம ஒண்ணும் இல்லை, அங்கிட்டு கிடக்கிற பாறாங்கல் எடுத்து நம்மளே அடிச்சுக்கிற வேண்டியதுதான்.
எப்படி
பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன், அடடா பிரம்மன் கஞ்சனடி. சற்றே நிமிர்ந்தேன், தலை சுற்றி போனேன். ஆகா அவனே வண்ணனடி. மின்னலை கிழித்து தூரிகை சமைத்து ரவிவர்மன் எழுதிய வதனமடி. 100 அடி படுக்கை 6 அடி ஆக்கி சிற்பிகள் செதுக்கிய உருவமடி. இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் ரெண்டு பேர்ல யார சொல்றது? நீதான் நீதான் அழகியடி, இத்தனை அழகோ மொத்தம் சேர்த்து.
மறந்துடாத.
ஆத்தாடி அங்க இருக்கீங்களா எல்லாரும்?
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
அங்க போய் ஆடலாமா?
எங்கே இருந்து ஆடுறீங்க?
அண்ணா பொம்பளை பிள்ளைல இங்க வந்து ஆடுங்கன்னு சொல்லுது, அங்க போய் ஆடுனா நல்லா இருக்கா?
இங்க பாத்தீங்கன்னா அவங்க இறங்கிடுவாங்க கீழே.
அதுகளை பயப்படாம இங்க வாங்கன்னு கூப்பிடுது. அது அங்கே அங்க போய்
அவங்க வந்தாங்கன்னா இவங்க கீழே இறங்கிடுவாங்க.
மாட்டன் மணியம்மா மாட்டு வண்டி மாடோன்னா ராவா பகலாங்க ஏறா சாத்திரியெல்லாம் தேடி வாரேனே டைவா டைவா இந்த கும்மாளத்தை ஊரே பாக்கும் லைவா லைவா. தேடி வாரேனே என் டைவா டைவா இந்த கும்மாளத்தை ஊரே பாக்கும் லைவா லைவா. மாடன் முடியம்மா மாட்டு வண்டி மாடோன்னா ராவா பகலா ஏறா சாத்திரியெல்லாம். மாடன் முடியம்மா மாட்டு வண்டி மாடோன்னா ராவா பகலா ஏறா சாத்திரியெல்லாம். தேடி வாரேனே டைவா டைவா இந்த கும்மாளத்தை ஊரே பாக்கும் லைவா லைவா. தேடி வாரேனே டைவா டைவா இந்த கும்மாளத்தை ஊரே பாக்கும் லைவா லைவா. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணிய உன்னால கவிஞ நானு தன்னால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ என்ன பாரு. பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ என்ன பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணிய உன்னாலே கவிஞனான தன்னாலே. பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ என்ன பாரு. எள்ளு பூவு பல்லழகி, எழம பழ நிறத்தழகி, கள்ளி பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி. செண்டு பூவு சிவப்பழகி, செண்பகப்பூ கண்ணழகி, வண்டி மைய முடியழகி, வாசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ சொல்வேன் புகழ தமிழிலேயே வார்த்தை இல்லை, எத்தனையோ சொல்வேன் புகழ தமிழிலேயே வார்த்தை இல்லை. கத்து குட்டி கவிஞன் நானே, கண்டுக்காத கஸ்தூரி மானே. கத்து குட்டி கவிஞன் நானே, கண்டுக்காத கஸ்தூரி மானே. பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீ என்ன பாரு. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏக்கமாக வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாட்டி. என் அக்கா பொண்ணு அஞ்சல்ல நான் வச்சேன் பாரு நெஞ்சில்ல, என் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில்ல. நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில அடு எங்கேயும் போய் கொஞ்சல. டாபு டாபு டாபுடா டாபு நாக்கு டைடா, டாபு டாபு டாபுடா டாபு நாக்கு டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அக்கா மக கொஞ்சம் நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. என் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில்ல, என் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில்ல. நாங்க ரெண்டு பேரும் குஞ்சுல அட எங்கேயும் போயிருங்கல்ல. டாபு டாபு டாபுடா டாபு நாட்டு டையுடா டாபு டாபு டாபுடா டாபு நாட்டு டையுடா. விதவிதமா சோப்பு சிரிப்பு கண்ணாடி ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. கண்ணகருத்தகிலே யோசனை காத்துட்டு கூட, கண்ணகருத்தகிலே யோசனை காத்துட்டு கூட, கண்ணகத்து ஐயே கண்ணகத்து மங்கையில யோசனை காத்துட்டு கூட, 8 மணி கையில 8 மணி கையில யோசனை 8 மணி கையில யோசனை காத்துட்டு கூட, கையனத்த ஏ கையனத்த மண்ணுங்கால யோசனை காத்துட்டு கூட, கையனத்த மண்ணுங்கால யோசனை காத்துட்டு கூட, கையனத்த மண்ணுங்கால யோசனை காத்துட்டு கூட. நன்றி நன்றி.
ஏய், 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 ஏய்.
யார் யாது?
என்னைய குடிக்க.